Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. கெட் அவுட் ரவி என்ற ஹேஷ்டேகுடன் சென்னை முழுதும் ஒட்டப்பட்ட போஸ்டர்கள். அத்துமீறும் ஆளுநரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி. ஆளுநரின் வெளியேற்றத்தை கண்டிக்கும் வகையில் ஆர்ப்பாட்டம் அறிவிப்பு. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆண்டுதோறும் முதல் சட்டசபை ஆளுநரின் உரையோடு தொடங்குவது வழக்கம். அந்த வகையில் நேற்று ஜனவரி 6ஆம் தேதி ஆளுநர் உரையாற்றும் சமயத்தில் ஆளுநரின் உரையை முழுமையாக படிக்காமலே ஆளுநர் rn Ravi சட்டசபையை விட்டு வெளிநடப்பு செய்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டு சட்டப்பேரவை மரபுபடி முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. ஆனால் முதலில் தேசிய கீதம்தான் பாட வேண்டும், மாநில சட்டப்பேரவையில் அவ்வாறுதான் பாடுகிறது என்று ஆளுநர் சபாநாயகரையும் முதலமைச்சரையும் வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அது மரபு அல்ல என்றும் தேசிய கீதம் இறுதியில் இசைக்கப்படும் என்றும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இதனை ஏற்காத ஆளுநர் ரவி பேரவையில் தன்னுடைய உரையையும் வாசிக்காமல் அவசர அவசரமாக பேரவையை விட்டு வெளியேறினார். இது அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்திய நிலையில் ஆளுநர் மாளிகையிலிருந்து இது குறித்து விளக்கம் அளித்திருந்தது. அதில் தெரிவிக்கப்பட்டதாவது: தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று மீண்டும் அரசியலமைப்பு மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டன. தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நமது அரசியலமைப்பின் வகுக்கப்பட்டுள்ள அடிப்படை கடமையாகும். அது அனைத்து சட்டப்பேரவைகளிலும் ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் பாடப்படுகிறது. இன்று ஆளுநர் அவர்கள் பேரவைக்கு வரும்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்பட்டது. ஆளுநர் அவர்கள் பேரவையிடம் அதன் அரசியலமைப்பு கடமையை மரியாதையுடன் நினைவூட்டியதோடு தேசிய கீதத்தை பாடுவதற்காக அவைத்தலைவரான முதலமைச்சர் மற்றும் சட்டப்பேரவை சபாநாயகரிடமும் வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர். இது மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும். அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதத்தை அப்பட்டமாக அவமதிக்கும் செயல்களுக்கு உடந்தையாக இருந்துவிடக்கூடாது என்பதால் ஆளுநர் அவர்கள் கடும் வேதனையுடன் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் யார் அந்த சார் என்ற பேட்சை சட்டையில் அணிந்து சட்டப்பேரவைக்கு வந்தனர். பின்னர் திமுக அரசை கண்டித்து வெளிநடப்பு செய்தனர். இந்த நிலையில் சட்டமன்ற ஜனநாயகத்தின் மரபை மீறுவதையே ஆளுநர் rn Ravi தனது வழக்கமாக கொண்டிருக்கிறார் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருந்தார். அதற்கு நிர்வாக தோல்வியை மறைக்கவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவால் ஏற்பட்டுள்ள மக்களின் கோபத்தை திசை திருப்பவும் தமிழக அரசு ஆளுநர் மீது பழி சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். இதைத் தொடர்ந்து இந்த நிலையில் தமிழகத்தையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை கண்டித்தும் மத்திய அரசின் ஏஜென்ட்டாக தமிழகத்தின் உரிமைகளில் அத்துமீறல்களை செய்யும் ஆளுநரை காப்பாற்றிவிடவும், மத்திய அரசின் மீதுள்ள தமிழக மக்களின் கோபத்தை திசை மாற்றவும் வித்தைகளை செய்யும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்தும் திமுக சார்பில் இன்று காலை 10 மணி அளவில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் RS Bharathi கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், பாஜக ஆளும் மாநிலங்களில் அமைதியாக இருக்கும் ஆளுநர்கள் பாஜக அல்லாத மாநில அரசுகளில் தனி ராஜாங்கம் நடத்த முயல்கிறார்கள். ஆளுநர் மாளிகைகளை வைத்து மாநில நிர்வாகத்தை முடக்குவதை ஒரு வாடிக்கையாகவே வைத்திருக்கிறது மோடி அரசு. அதன் வெளிப்பாடுதான் இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நடந்த நிகழ்வு. ஆளுநர் RN Ravi மாநில உரிமைகளை சிதைத்து மாநில சுயேட்சையை பறிக்கும் வகையில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். 2023ஆம் ஆண்டு சட்டமன்றத்தில் ஆளுநர் ரவி உரையாற்றிய பொழுது மதசார்பின்மை, சுயமரியாதை, பெரியார், அம்பேத்கர், கலைஞர் ஆகிய சொற்களை உச்சரிக்கவில்லை. அரசு கொடுத்த உரையில் இருப்பதுதான் அவை குறிப்பில் இடம்பெறும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அப்பொழுதே நேருக்கு நேராக பதிலடி கொடுத்ததும் ஆளுநர் RN Ravi அவையிலிருந்து வெளியேறினார். 2024ஆம் ஆண்டு ஆளுநர் உரையின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்படுகிறது, தேசிய கீதம் பாடுவது இல்லை என கூறி உரையை வாசிக்காமல் அமர்ந்தார். முந்தைய ஆண்டு கூறிய அதே துருப்பை ஆயுதமாக கொண்டு இந்த ஆண்டும் அவையிலிருந்து உரையை வாசிக்காமல் வெளியேறியிருக்கிறார் ஆளுநர் ரவி. தொடக்கத்தில் தேசிய கீதமும் பாடப்பட வேண்டும் என்ற தன்னுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதால் உரையை படிக்காமல் வெளியேறியதாக ஆளுநர் அளித்த விளக்கம் புல்லரிக்க வைக்கிறது. சில மாதங்கள் முன்பு பிரசாத் பாரதியின் இந்தி மத விழாவில் ஆளுநர் RN Ravi பங்கேற்ற பொழுது தமிழ்தாய் வாழ்த்து பாடல் அவமதிக்கப்பட்டது. இப்பொழுது தேசிய கீதம் முதலில் பாடவில்லை என சொல்லி மறைமுகமாக தமிழ்தாய் வாழ்த்தை ஆளுநர் எதிர்க்கிறார். அன்று தமிழ்தாய் வாழ்த்தில் திராவிட நல் திருநாடு என்பதை விடுவித்து விட்டு பாடி நமது தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்தார். இன்று சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்து முதலில் பாடப்பட்டதை சகித்துக் கொள்ளாமல் ஆளுநர் ரவி தேசிய கீதம் என்ற போர்வையை போர்த்தி உடனடியாக சபையை விட்டு வெளியேறி தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்திருக்கிறார். தேசிய கீதத்தை சட்டமன்றம் அவமதித்து விட்டதாக தோற்றத்தை உருவாக்க முயல்கிறார். ஆளுநர் உரையின் பொழுது தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் பாடப்பட்டு வருவதுதான் நடைமுறை. இதனை தகர்த்து ஆளுநர் ஒருவரே நடந்து கொள்கிறார் என்றால் இது அரசியல் அல்லாமல் என்னவாக இருக்க முடியும்? இப்படியான மோதல் போக்குகள் காரணமாகத்தான் பாஜக ஆளாத பல மாநிலங்களில் ஆளுநரை சட்டப்பேரவைக்கு அழைக்காத நிகழ்வுகள் நடைபெறுகின்றன.
அரசியல் சாசன சட்டப்படி ஆளுநருக்கு தர வேண்டிய மரியாதையை திராவிட மாடல் அரசு அளித்து வருகிறது. ஆனால் ஆளுநர் தொடர்ந்து தமிழகத்தையும் தமிழ் மக்களையும் சட்டப்பேரவை மாண்பையும் குலைக்கும் வகையில் நடந்து வருகிறார். மாநிலங்களின் தனித்த அடையாளங்களை அளித்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு என்ற ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வந்து மாநில சுயேட்சையை அளிக்க நினைக்கிறது மத்திய அரசு. அதற்கு ஆளுநரை கருவியாக பயன்படுத்த முயல்கிறார்கள். மாநிலத்தின் பெருவாரியான மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறையில் ஆட்சி செய்து வரும் அரசுக்கு என்னவெல்லாம் தொல்லை தர முடியுமோ அவற்றையெல்லாம் பாசிச பாஜக அரசு கொடுத்து வருகிறது. நீதி பகிர்வில் பாரபட்சம் முதல் தமிழ்நாட்டின் அடையாளங்களை அழிக்க துடிப்பது வரை முயன்று வரும் மோடி அரசு இப்பொழுது மக்களால் அமைக்கப்பட்ட சட்டமன்றத்தையும் ஆளுநர் மூலம் அவமதிக்க முயல்கிறது. மேலும் மத்திய அரசின் ஏஜென்ட்டாக செயல்படும் ஆளுநரை காப்பாற்றவும் மத்திய அரசின் மீதுள்ள தமிழக மக்களின் கோபத்தை திசை மாற்றும் வகையிலும் அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணி வித்தையை காட்டிக் கொண்டிருக்கிறது. அதிமுகவின் துரோகங்களை புரிந்து கொண்ட தமிழக மக்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை தொடர்ந்து 10 தேர்தல்களில் தோற்கடித்து பிறகு தமிழகத்தை காட்டிக் கொடுக்கும் அரசியலை எடப்பாடி பழனிசாமி செய்து வருகிறார். திமுகவின் திராவிட மாடல் ஆட்சி என்றைக்குமே மாநில உரிமைகளையும் தமிழ்நாட்டு மக்களின் நலனையும் விட்டு கொடுக்காது. மேலும் தமிழகத்தையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை கண்டித்து மத்திய அரசின் ஏஜென்ட்டாக தமிழகத்தின் உரிமைகளில் அத்துமீறல்களை செய்யும் ஆளுநரை காப்பாற்றிவிடவும் மத்திய அரசின் மீதுள்ள தமிழக மக்களின் கோபத்தை திசை மாற்றவும் வித்தைகளை செய்யக்கூடிய அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணியை கண்டித்தும் திமுக சார்பில் இன்று ஜனவரி 7ஆம் தேதி காலையில் 10 மணியளவில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும். மாநில உரிமையில் அக்கறையுள்ள அனைவரும் ஒன்று சேர்வோம். தமிழக மக்களின் உணர்வுகளை மதிக்காத, தமிழகத்தின் உரிமைகளை மதிக்காத, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசை மதிக்காத ஆளுநர் ரவியை உடனடியாக குடியரசுத் தலைவர் திரும்ப பெற வேண்டும். ஆளுநர் ரவியே தமிழகத்தை விட்டு வெளியேறு என நாடு முழுவதும் போராட்டத்தை முன்னெடுப்போம். கள்ளக்கூட்டணி சேர்ந்து ஆளுநரை காப்பாற்றி தமிழகத்தை சிறுமைப்படுத்த முயலும் அதிமுக பாஜகவை அமல்படுத்துவோம் எனவும் கூறியுள்ளார். மேலும் இன்றைய போராட்டத்தின் குறித்து அறிவிக்கை வந்திருந்த நிலையில் இன்று சென்னையில் பல்வேறு பகுதிகளில் ஆளுநரை கண்டித்து போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன.
ஆளுநரை கண்டித்து இன்று திமுக போராட்டம் அறிவித்திருக்கும் நிலையில் கெட் அவுட் ரவி என்ற ஹேஷ்டேகுடன் அத்துமீறும் ஆளுநர், அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி என சென்னையில் பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் அந்த போஸ்டர்களில் தமிழக சட்டமன்றத்திற்கு பின்னணியில் ஆளுநரும் எடப்பாடி பழனிசாமியும் பேசிக்கொள்வது போலவும் அண்ணாமலை ஒளிந்திருந்து பார்ப்பது போலவும் அந்த போஸ்டர்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அத்துமீறும் ஆளுநர், அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணி என்றும், சார் நான் கோஷம் போடுற மாதிரி போடுறேன், நீங்க நேக்கா வெளியே போயிடுங்க என எடப்பாடி பழனிசாமி சொல்வது போலவும், சூப்பர்யா நீதான் உண்மையான விசுவாசி என ஆளுநர் சொல்வது போலவும் இருக்கும் அந்த போஸ்டர்கள் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டு இருக்கிறது. திமுக சார்பில் இன்று போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் சென்னையில் ஒட்டப்பட்டிருக்கும் போஸ்டர்கள் கவனத்தை ஈர்த்துள்ளது. சொல்லி வைத்தாற்போல் ஒரே மாதிரியான போஸ்டர் சைதாப்பேட்டை, கிண்டி, நுங்கம்பாக்கம் என பல்வேறு பகுதிகளில் ஒட்டப்பட்டிருப்பது கவனிக்க வைத்துள்ளது. மேலும் இந்த போஸ்டரை திமுகவினர் சமூக வலைதளத்திலும் ட்ரெண்டாக்கி வருகின்றனர். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.